அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்துலேயுமே பௌர்ணமி ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நிகழுங்க. அதன் பேரில் பார்த்தோன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தில் தோன்றுகிறது. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் உருவாகக்கூடிய பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு மகத்துவமும் சிறப்புகளும் இருக்கு. அதே மாதிரி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதிலும் சித்திரை நட்சத்திரத்தில் உதயமாகக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுவதோடு மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமிக்கு அப்படின்னு தனி மகத்துவமே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்ரா பௌர்ணமியினுடைய சிறப்புகள், தேதி, நேரம் மற்றும் முக்கிய விவரங்களை பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் பௌர்ணமி ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நிகழுது. அது அதே மாதிரி சித்திரை மாதத்தில் பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தில் தோன்றுதுங்க. இந்த நாளில் சிவபெருமானை வணங்குவது மிகுந்த புண்ணியமாக கருதப்படுது. அதே போல் முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபடுவதும் இந்த நாளை மேலும் சிறப்பாக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்ரா பௌர்ணமி எப்போ வருகிறது, இந்த ஆண்டு பௌர்ணமியினுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியினுடைய சிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தமிழ் வருட பிறப்புக்கு வரும் முதல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாங்க. சித்திரை மாத பௌர்ணமி ஒரு மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏராளமான ஆன்மீக ரீதியான ஜோதிட ரீதியான முக்கியத்துவத்தை கொண்டிருக்குங்க. பங்குனி மாத பௌர்ணமியில தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெற்றது. அதாவது மகாலட்சுமி, வள்ளி, சாஸ்தா போன்ற தெய்வங்கள் அவதரித்திருக்காங்க. அதே போல சித்திரை பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரினுடைய அவதாரம் நிகழ்ந்ததாக புராணங்களும் சொல்லுது. ஓவியத்துல இருந்து உயிர் பெற்றவர் தான் சித்திரகுப்தன் அப்படின்னு ஒரு சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தான் சித்திரகுப்தர் பிறந்தார் அப்படின்னு கைலை புராணம் குறிப்பிடுகிறது. ஆனா சித்திரகுப்தன் அவதரிப்பு பற்றி வேறு சில கதைகளும் இருக்கு. சித்திரை பௌர்ணமி நாள்ல கோவில்கள்ல வசந்த உற்சவம் நடைபெறும். அதனால கோவில் திருவிழாக்கள்ல கலந்து கொள்வது, குலதெய்வ வழிபாடு செய்யறது போன்றவையும் நடைபெறும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சித்திரை மாத பௌர்ணமி எந்த தேதியில வருது, அதனுடைய நேரம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதத்துல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி தேதி மற்றும் நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மே மாதம் வரக்கூடிய சித்திரை மாத பௌர்ணமி மே பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகிறது. சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமி திதி நேரம் பார்த்தீங்கன்னா மே பதினொன்று ஞாயிறு இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து முதல் மே பன்னிரெண்டு திங்கள் இரவு பத்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்குங்க. உதய நாழிகை அப்படின்னும் கூறப்படும் சூரியன் உதயமாகும் போது இருக்கக்கூடிய திதியின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்ரா பௌர்ணமி மே பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருது. திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல தோன்றும். அந்த வகையில சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை மாத்தில்யம் நிச்ச மாத்தில்யம் சித்திரை நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது பௌர்ணமி திதி ஏற்படுது. சூரியன் உச்சம் பெற்று மேஷ ராசியில சஞ்சரிக்கும் போது, சந்திரன் துலாம் ராசியில சஞ்சரிக்கும் போது சித்திரை மாத பௌர்ணமி ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்ரா பௌர்ணமி திங்கட்கிழமை அன்று வருவது அப்படிங்கிறது மிகவும் விசேஷமானது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமானது அப்படிங்கிறதுனால இந்த பௌர்ணமி அன்று சிவபெருமானை அப்படி இல்லைன்னா அம்பாளை வழிபடுவது மிக மிக சிறந்தது, உகந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தமிழர்களுடைய பாரம்பரிய கேலண்டர்ல மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா யம தர்ம ராஜாவின் உதவியாளரும் மனிதர்களுடைய நற்செயல்கள் தீய செயல்களை பதிவு செய்பவருமான சித்திரகுப்தருடைய பிறந்த நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுது. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தருக்கு சிறப்பு வழிபாடுகளை செய்தால் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல்ல கர்மங்கள் பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த நாளில் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி தினம் ஆன்மீக ஒளி நிறைந்த நாளாகவும் முழு நிலவு நிரம்பிய நாளாகவும் கருதப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா நாம் சித்திரகுப்தரை வழிபடுறதன் மூலமாக நல்வாழ்வு, சுபிக்ஷம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. புனித நதிகளில் குளிக்கிறது ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. குறிப்பாக பார்த்தோன்னா சித்ரா பௌர்ணமி அன்று கங்கை நதியில குளிக்கிறது பாவங்களை நீக்கி புண்ணியம் சேர்க்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் தானம் செய்யறது, ஏழைகளுக்கு உதவுவது போன்ற தர்ம காரியங்களில் ஈடுபடுவது மிகவும் புனிதமானது. இவ்வாறு செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வெறும் ஒரு நாள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளும் ஒரு வாய்ப்பு. இந்த நாள்ல நாம நம்மளுடைய செயல்களை சிந்தித்து நல்ல செயல்களை செய்ய முடிவு செய்தா நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் ஒரு நாள் முழுவதும் உணவு உண்ணாம இருந்து சித்திரகுப்தரை வழிபடுவாங்க. வீடுகளில் பார்த்தீங்கன்னா தீபமேற்றி தெய்வங்களை வழிபடுவாங்க. அதே சமயம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானமாக கொடுக்கிறது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி அன்று கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் வெகு விமர்சையாக நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி நாளில் தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாக்களில் ஒன்று. இந்த நாளில் குறிப்பாக பார்த்தோன்னா திருவண்ணாமலை, திருச்செங்கோடு போன்ற சிவாலயங்களில் கிரிவலம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் கிரிவலம் செய்யறதுனால தெய்வீக அனுபவம் கிடைக்கும், பாவங்கள் நீங்கி மனம் தெளிவு கிடைக்கும். மேலும் இறைவனின் அருளால் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறுங்க. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வெறும் ஒரு திருவிழா மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நாம நல்ல செயல்களை செய்து நம்மளுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வோம். அது மட்டும் இல்லாம இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நமக்கு மகத்துவத்தை ஏற்படுத்தி கொடுக்க கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சித்திரை சித்திரை மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அப்படின்னு அழைக்கப்படுவதோடு மட்டும் இல்லாம இந்த நாள்ல நாம விரதங்களை இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா சித்திரகுப்தர் வழிபாடு மேற்கொள்ளலாம், சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த வழிபாடு வேணாலும் நாம ஏற் நாம வந்து இந்த நாளில் மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இஷ்ட தெய்வ வழிபாடு மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் வந்து குலதெய்வ வழிபாட்டையும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மேற்கொள்வாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நமக்கு பல நன்மைகளையும் நம்மளுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ள வந்து ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாளாகவும் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருப்பது போல இந்த சித்ரா பௌர்ணமிக்கும் ஒரு மகத்துவமும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய இந்த சித்திரை பௌர்ணமி நாளில் தான் சித்திரை திருநாள் தமிழ் வருடப்பிறப்பு அப்படின்னு கொண்டாடப்படுது. சூரியனினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில தான் கேரள வருடப்பிறப்பான வீஷு பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அதே மாதிரி சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதும் விசேஷமானது. விநாயகருக்கு உரிய சங்கடகர சதுர்த்தி சித்திரை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை ஆங்கில தேதியின்படி ஏப்ரல் பதினாறாம் தேதி வருதுங்க. அதே மாதிரி வராக ஜெயந்தி, மகாவிஷ்ணு வராக மூர்த்தியாக அவதரித்த வராக ஜெயந்தி சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி ஏப்ரல் பதினெட்டு அன்று வருகிறது. அதே மாதிரி சித்திரை மாத தேய்பிறை அஷ்டமி, ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவர் வழிபாடு செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அஷ்டமிக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கால அஷ்டமி திங்கட்கிழமை அன்று வருவது மிக மிக விசேஷமானது. சித்திரை எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று ஆங்கில தேதியின்படி ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரும் தேய்பிறை அஷ்டமிக்கு சாசதன அஷ்டமி அப்படின்னு பெயர் இருக்குங்க. இந்த நாளில் நடராஜருக்கு அபிஷேகம் செய்யப்படும். அஷ்டமி அப்படின்னு காலையில் சிவபெருமானையும் சூரிய அஸ்தமனம் ஆகும் பொழுது பைரவரையும் வந்து வணங்குறது எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்கிறதா சொல்லப்படுது. வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றும் கோவில்களில் ராகு கேது பெயர்ச்சி நடைபெறும் அப்படின்னு சிறப்பு பூஜைகளும் பரிகார பூஜைகள் மற்றும் அபிஷேகங்களும் நடைபெறுதுங்க.